கர்த்தர் ஸ்தோத்திரம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் இப்படியாக எழுதியிருக்கிறது: நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதி உள்ளவருமாய் இருக்கிறார். நாம் பாவம் செஞ்சிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சு அதை நினச்சி கவலைப்படாமல் தேவ சமூகத்தில் போய் நம்ம அறிக்கையிட்டு அதை விட்டுறணும். கர்த்தராக தான் சொல்கிறார், தன்னுடைய பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. இந்த நாளில் கூட நம்ம எப்பேற்பட்ட பாவம் செய்தாலும் அதை தேவ சமூகத்தில் வந்து அறிக்கையிட்டு, ஆண்டவரே இனிமே நான் செய்ய மாட்டேன்ப்பா, ஏசப்பா இனிமே நான் செய்ய மாட்டேன், இந்த பாவ வாழ்க்கை எனக்கு வேண்டாம், உங்களோட வாழ்கிற வாழ்க்கை மட்டும்தான் எனக்கு வேணும்னு அதை தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டு நாம் உணர்ந்து வாழ்ந்தோமானால் நாம் வரப்போகிற அந்த கோபாக்கினையான நாள் நியாயத்தீர்ப்புக்கு தப்பி வைப்போம். நம்ம ஆவியில் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறபடினால நம்மளை எப்பொழுதும் அவர் சுத்திகரித்து கொண்டே இருப்பார். அதனால தான் நம்முடைய எல்லா பாவத்தையும் எல்லா அக்கிரமங்களையும் அவர் சிலுவையிலேயே சுமந்தார். சிலுவையில் சுமந்து நம்முடைய பாவங்களை சுத்தமாக கழுவுறதுக்காக தன்னுடைய உடம்புல ஒரு சொட்டு இரத்தம் கூட இல்லாதபடி அதை பூமியிலே சிந்தினார். அது எதற்காக அப்படின்னு சொன்னால், நீர் கொலையாரனாக இருந்தாலும் சரி, குற்றவாளியாக இருந்தாலும் சரி, திருடனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவனை மன்னிப்பதற்காகவே அவர் சிலுவையில் ரத்தம் சிந்தினார். இப்படி இருக்க நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு காரியத்தை குறித்து இன்னொரு காரியத்தை குறித்து பார்த்தோம்னா, இயேசுநாதர் சிலுவையில் அடிக்க போகிற காலகட்டத்தில் அங்கே மிகவும் ஒரு கொலை குற்றவாளியை கர்த்தரை விடுதலையாக்கி விட்டு அவர் அந்த அவனுடைய கொலை குற்றத்துக்காகவும் கூட அந்த தண்டனை ஏற்றுக்கொண்டார். அல்லேலூயா. இந்த நாட்களில் கூட நம்ம எப்பேற்பட்ட பாவமும் எப்பேற்பட்ட தவறுகளையும் செய்திருந்தோமானாலும் கர்த்தர் நம்மளுடைய அநியாயங்களையும் அக்கிரமங்களை நீக்கி அவர் சுத்திகரிக்கிறதுக்கு அவர் உண்மையும் நீதி உள்ளவருமா இருக்கார். இந்த உலகத்தில் வேறு எந்த ஒரு சந்தோஷமுமே கிடையாது. இந்த பாவத்தோடு வாழ்ந்தோமானால் நம்ம கண்டிப்பான முறையில் பரலோகத்துக்கு போய் சேர முடியாது. இந்த பாவம் நம்மளை பூமியிலே இழுத்து கொண்டு நரகத்துக்கு கொண்டு சேர்த்துவிடும். நாம் அறிக்கை சேர்த்து விட்டு விடுகிற அந்த காரியங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் பிரியமாக இருக்கும். என் பிள்ளை பாவத்தை அறிக்கிட்டான், மன்னிப்பு கேட்டான், நான் அவனை மன்னிக்காமல் இருக்கிறது எப்படி, இதற்காகத்தான் நான் இந்த பூமியில் ரத்தம் சிந்தினேன் அப்படின்னு ஒரு எண்ணத்துல இருந்து மனஸ்தாபப்பட்டு நீ செய்கிற பாவத்தை நிமித்தம் மனஸ்தாபத்தை நிமித்தம் அவர் கர்த்தரை மன்னித்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை காத்துக்கொள்வார். கர்த்தர் நாமம் எப்போதாக. ஆமீன். அல்லேலூயா.